வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டியது பரவசப்படுதல். வாழ்க்கையில் வெற்றிகள் கிடைக்கும் போது பரவசப்பட கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் வெற்றி பெறுவது முக்கியமல்ல, வெற்றி கிடைத்த பின் அதை அனுபவிக்க தெரிய வேண்டும். நாம் பரவசப்படத்தான் வெற்றி பெறுகிறோம் என்பதை உணர வேண்டும். ஏதோ வாழ்ந்தோம், வெற்றி பெற்றோம், போனோம் என்றிராமல் ஒவ்வொரு வெற்றியிலும் களித்து குதூகலித்து பரவசப்பட வேண்டும். வாழ்வது கடமைக்காக அல்ல, பரவசப்படுதல் ஆனந்தத்தின் உச்சநிலை. பரவசப்படும் போது இரண்டு காரியங்கள் நடக்கும். ஒன்று, உடலுக்கு நன்மை தரும் பல சுரப்பிகள் சுரந்து வியாதி வராமல் உடலை பாதுகாக்கும். வந்த வியாதியும் வெகு விரைவில் குணமாகும். இரண்டாவது, இப்போதுள்ள வெற்றி பரவசப்படுதல் அடுத்த வெற்றிகளை வெகு விரைவில் கொண்டு வந்து கொடுக்கும், உருவாக்கி கொடுக்கும். பூனையை தடவி கொடுக்கும் போதும், சின்ன குழந்தைகளுடன் கொஞ்சி விளையாடும் போதும், நாயுடன் விளையாடும் போதும் பரவசப்படுகிறோம். அப்போதும் உடலுக்கு அதிக தெம்பூட்டக்கூடிய உயிர் சக்தி அட்ரீனலின் சுரக்குமாம். டெக்சாஸில் ஒரு மருத்துவமனை உள்ளது. அங்கு இருக்கும் நோயாளிகளுக்கு பூனையோ நாயோ ஆளுக்கு ஒன்று கொடுக்கிறார்கள். அங்கு தங்கும் நாட்களில் மருந்து சாப்பிட்டு கொண்டு இந்த பூனையுடனும் நாயுடனும் விளையாடுகிறார்கள். இரவு தூங்கும் போது அருகில் படுக்க வைக்கிறார்கள். சாப்பிடும்போது அதற்கும் ஊட்டி தானும் சாப்பிடுகிறார்கள். பூனைக்கும் நாய்க்கும் குஷ்டரோகி யார் என்றும் நல்லவன் கெட்டவன் யார் என்றும் தெரியாது. அதனால் உருவாகும் அன்பு அந்த நோயாளிகளை வெகு விரைவில் பரிபூரணமாக குணமடையச் செய்கிறது. தன் வியாதியை பற்றி மறந்து இவைகளுடன் கொஞ்சி விளையாடும் சமயத்தில் மருந்தின் வேலையும் இதன் அன்பினால் ஏற்படும் மனிதனுக்கு தெரியாத நோய் தடுப்பு சக்தி உருவாகி நோயாளிகளை விரைவில் குணமாக்குகிறது. மருந்து பாதி, பரவசப்படுதல் பாதி. எல்லா வெற்றிக்கும் பரவசப்பட வேண்டும். ஏராளமான பேர் வெற்றியை அனுபவிப்பதில்லை. பரவசப்பட்டு கொண்டிருந்தால் அடுத்தடுத்து வெற்றிகளை கொண்டு வந்து குவிக்கும். பரவசப்படுவதற்கு வழிகள். ஒன்று, சிறிய வெற்றிகளையும் பெரிய வெற்றிகளாக உணர்தல். இரண்டு, வெற்றி பெற்றவுடன் பரவசப்பட வேண்டும். மூன்று, தன்னை ஒரு வெற்றி வீரனாக நினைக்க வேண்டும். நான்கு, தனக்குத்தானே வெற்றிக்குப் பிறகு பரவசப்படுகிறோமா என்று சிந்தித்து பார்த்து கண்டு கொள்ளுதல். ஐந்து, இல்லாவிட்டால் முயற்சி செய்து பரவசப்படல். ஆறு, வெற்றி மட்டுமல்ல, உடை உடுத்தி பரவசப்படுதல், உணவை ருசி பார்த்து பரவசப்படுதல், கண்ணுக்கு இனிமையான காட்சியைக் கண்டு பரவசப்படுதல், மூக்குக்கு பிடித்தமான வாசனைகளை நுகர்ந்து பரவசப்படுதல், உணர்ந்து பரவசப்படுதல், இனிமையான இசையை கேட்டு பரவசப்படுதல் அவசியம். ஏழு, பரவசம் என்றால் ஆச்சரிய இன்பம். எட்டு, சில பேர் நல்ல ருசியான பிரியாணி சாப்பிடும்போது மண் தின்னுவது போல் சாப்பிடுவார்கள். ஒன்பது, ஒவ்வொரு நிமிடமும் வாழ்க்கையில் ஏற்படும் சந்தோஷங்களையும் வெற்றிகளையும் கடந்த கால வெற்றிகளையும் உணர்ந்து பரவசப்பட்டால் வாழ்வில் இனிமை கிடைக்கும்.
பத்து. ஏராளம் பேர்தான் வெற்றி பெற்றாலும் தனக்குள் ஏதாவது குறைகளை எண்ணிக்கொண்டிருப்பார்கள். பதினொன்று. தொன்னூற்றி எட்டு சதவீதம் எடுத்த மாணவியும் மேலும் இரண்டு மார்க்கு கிடைக்கவில்லை என்று அழுவது. முப்பது சதவீதம் எடுத்த மாணவியும் எழுபது சதவீதம் மார்க்கு கிடைக்கவில்லை என்று அழுவது. அழுவதற்கு இலக்கணமே இல்லையா? பதிரெண்டு. ஒரு வெற்றி கிடைக்கும்போது வேறு வெற்றிகளை நாடுகிறோம். தற்சமயம் கிடைத்த வெற்றியில் பரவசப்பட மறந்து விடுகிறோம்.